ஆ, பட்டன் வச்சது வைக்காதது,
கிழிஞ்சது கிழியாது, ஜாக்கெட் இருந்து ஜட்டி வரைக்கும்
பாவாடையில இருந்து பாடி வரைக்கும்
கிளியாட்டி கிழிச்சு தச்சு கொடுப்போம்.
துணி வைக்கலையோ துணி.
டேய், இந்த வீட்டுல என்ன பாக்கி தரணும்? குரல் விடுறா.
அம்மா அம்மா.
இந்தா.
நிறுத்துமா. அம்மா என்ன பிச்சை போட்டுருவே நீ? எங்களை பார்த்தா பிச்சைக்கார மாதிரியா தெரியுது? ஆளுங்களை பாடுறா. எங்க உன் புருஷன்?
பக்கத்து தெருல பிச்சை எடுக்க போயிருக்காரு.
டேய், பிச்சைக்காரன் வீட்லயே பிச்சை வாங்கி தின்ன முத ஆளு நீ தான்டா. சரி சரி, உன் புருஷன் பழைய பாக்கி மூணு ரூபா தரேன்னு அதை கொடு.
அதுக்குதான் ஆறு இட்லி போட்டால சரியா போச்சு.
டேய், இட்லி திருப்பி கொடுத்து காசை வாங்க.
ஐயோ, ரெண்டு இட்லி சாப்பிட்டேனே.
சாப்பிட்டியா? சரி, நாலு இட்லி கொடுத்து ரெண்டு ரூபாய் வாங்கடா.
இந்தம்மா ரெண்டு ரூபா விடுமா.
எச்சியெல்லாம் நாங்க சாப்பிட மாட்டோம்.
பக்கத்து தெருல உன் புருஷன் எடுக்கிறான் பாரு பிச்சை, அது கூட எச்சதான்.
அந்த எச்சியை சாப்பிடுவோம், இந்த எச்சியை எவன் சாப்பிடுவான்?
வாஸ்தவம் தான். இந்த நாய் எச்சிய நாயே சாப்பிடாது, அப்புறம் நீ எப்படி சாப்பிடுவ? வாங்கி கட்டிக்க. நான் தான் குரலை குறுக்கி குடுன்னு சொல்றேனே.